மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தன்னலமற்ற செயலுக்குப் பிறகு
அந்த இரு பெண்களும் தங்கள் கால்நடைகளுடன் வழக்கத்தை விட சீக்கிரமாகவே வீடு திரும்பினர்.
தங்கள் தந்தை ஷுஐப் அவர்களிடம் தாங்கள் சந்தித்த இரக்கமுள்ள மனிதரைப் பற்றி விவரித்தனர். மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் நல்ல குணத்தையும் பலத்தையும் அறிந்த ஷுஐப் அவர்கள் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நன்றி செலுத்தி அவருக்கு கூலி கொடுக்க விரும்பினார்.
அந்த பெண்களின் தந்தை குரானில் நேரடியாக பெயர் குறிப்பிடப்படவில்லை என்றாலும் ஷுஐப் என்று இஸ்லாமிய பாரம்பரியத்தில் நம்பப்படுகிறது.
இதை அடுத்து அந்த இரண்டு பெண்களில் ஒருவர் மிகுந்த வெட்கத்துடனும் பணிவுடனும் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அணுகி தன் தந்தையின் அழைப்பை தெரிவித்தார்.
என் தந்தை நீர் எங்களுக்கு கால்நடைகளுக்கு நீர் புகட்டியதற்கு உங்களுக்கு கூலி கொடுக்க உங்களை அழைக்கிறார் என்று கூறினார்.
இந்த வசனம் அந்த பெண்ணின் நல்லொழுக்கத்தையும் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் தன்னலமற்ற செயலுக்கு கிடைத்த உடனடி மரியாதையையும் காட்டுகிறது.
فجاءته ألف كسر حاء سكون دال ضم ميم فتحة ألف تمشي على استحياء قالت إن أبي يدعوك ليجزيك أجر ما سقيت لنا فلما جيم فتحة ألف همزة فتحة هاء وقص عليه القصص قال لا تخف نجوت من القوم الظالمين.
அப்போது அந்த இரு பெண்களில் ஒருவர் வெட்கத்துடன் நடந்து வந்து அவரிடம், நீர் எங்களுக்காக நீர் புகட்டியதற்கான கூலியை கொடுப்பதற்காக என் தந்தை உம்மை அழைக்கிறார் என்று கூறினார். மூசா அவரிடம் சென்று நடந்த வரலாற்றை விவரித்தபோது அவர், பயப்படாதீர், அநியாயம் செய்யும் மக்களிடமிருந்து நீர் தப்பிவிட்டீர் என்று கூறினார். திருக்குரான் அல்கசஸ் 28 வசனம் 25.